வாழ்க வளமுடன். Welcome to RCA vlogs. Karthigai Bharani தீபம் 2025. வீட்டில் பரணி தீபம் ஏற்றும் முறையும் நல்ல நேரமும். பல நாள் பாவங்களை போக்கி பல நன்மைகளை கொடுக்கும் இந்த பரணி தீபத்தை பற்றிய முழு தகவலை தெரிந்து கொள்ளலாம். பரணி தீபத்தை ஏற்றுவது கார்த்திகை தீப திருவிழாவின் முதல் நாள் அன்று கொண்டாடப்படும் ஒரு வழக்கம். இது வீட்டில் வறுமை நீங்கவும், அறியாமையால் செய்த பாவங்களை போக்கவும், மேலும் பல நன்மைகளை அளிப்பதாகவும் நம்பப்படுகிறது. சிலர் சிவபெருமான் ஜோதியாக தோன்றி அக்னி ஸ்தலமான திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத்தை ஏற்றியதை கொண்டாடும் விதமாக பரணி தீபம் ஏற்றுகின்றனர். யம வாதனையிலிருந்து மீள்வதற்கும், வாழும்போது நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும், நல்ல முறையில் வாழ்க்கை தொடர்வதற்கும் ஒரு நல்ல வழி சொல்லுங்களேன் என்று யம தர்மராஜாவிடம் கேட்டபொழுது, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தின் அன்று யார் ஒருத்தர் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கும் அவர்களுடைய முன்னோர்களுக்கும் மற்றும் அவர்களுடைய எதிர்கால சங்கத்தினர்களுக்கும் மேலுள்ள உலகத்தில் உண்டான நலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும் என்றார். தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அகல திருக்கார்த்திகைக்கு முந்தைய தினமான பரணி நட்சத்திரத்தன்று மாலையில் இல்லங்களிலும் இறைவன் சன்னதியிலும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். அன்று வாசலில் 2 தீபங்களும் பூஜை அறையில் 5 தீபங்களும் ஏற்ற வேண்டும். இந்த 5 தீபங்களையும் வட்டமாக எல்லா திசைகளிலும் வெளிச்சம் படும்படி ஏற்ற வேண்டும். நெய் ஊற்றி விளக்கு ஏற்றினால் இன்னும் சிறப்பு. மண் விளக்குகளை வீட்டின் வாசல் படிகளில் 3 விதம் ஏற்றி வைப்பது மரபு. வீட்டில் நல்லெண்ணெயிலும் முருகனுக்கு இழுப்ப எண்ணெயிலையும் விளக்கேற்றி வழிபடுவது நல்லது. வீட்டு பூஜை அறையில் ஒரு முக தீபம் ஏற்றினால் மத்தியம பலன் தரும். 2 முக தீபம் ஏற்றினால் குடும்பம் ஒற்றுமை தரும். 3 முக தீபம் ஏற்றினால் புத்திர சுகம் தரும். 4 முக தீபம் ஏற்றினால் பசு பூமி சுகம் தரும். 5 முக தீபம் ஏற்றினால் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். இந்த நாளில் சிவபெருமானை வணங்கி யமனையும் ஆராதனை செய்யும் தீபமாக இந்த தீபம் வந்தது. பரணி நட்சத்திரம் இன்று டிசம்பர் 2 மாலை 6:24 மணிக்கு ஆரம்பித்து டிசம்பர் 3ஆம் தேதி மாலை 4:47 மணிக்கு முடிகிறது. வீடுகளில் கோவில் தீபம் ஏற்றுவதை கடைபிடித்து ஏற்றக்கூடாது. முதல் நாள் மாலை பரணி நட்சத்திரம் தொடங்கும் போதே நம் தீபம் ஏற்றிவிட வேண்டும். எனவே இவ்வாறு பல நன்மைகளை கொண்ட கார்த்திகை பரணி தீபத்தை அனைவரும் ஏற்றி துன்பம் நீங்கி இல்லங்களில் பல நன்மைகளை விளைய அனைவரும் பரணி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வீட்டில் நிம்மதியும் பணமும் பெருகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.